அவர்களை வாழ்த்தி பாராட்டுகின்றோம்.
ஊர் பொதுமக்கள் அனைவரையும் panankulam பறக்கும் படை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விளையாட்டு போட்டிக்கு தோட்டாகுடி சுரேஷ் அண்ணன் அவர்களும் ராமசாமி டாக்டர் ராமசாமி தங்கராஜ் தோட்டாகுடி தங்கராஜ் எம் எஸ் சிட்டி அவர்களும் சிங்கிகுளம் செல்வன் அவர்களும் என் எஸ் கே பிரியாணி ராஜா அவர்கள் கார்த்திக் மாமா அவர்களும் நெல்லை என்ஆர் பைனான்ஸ் உரிமையாளர் பாசமிகு சின்னையா செல்லப்பாண்டியன் அவர்களும் சிங்கிகுளம் ஏ ஆர் முருகன் அவர்களும் இந்த விளையாட்டு போட்டியினை துவக்கி வைத்து குமிட்டிக்கோட்டை கண்ணன் அவர்களும் இந்த விளையாட்டு போட்டியினை துவக்கி வைத்து துவக்கி வைப்பார் என்பதை panankulam பறக்குப்படையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ராகுல் அண்ட் கோ கூடங்குளம் அணியின் கேப்டன் விழா மேடைக்கு அருகில் வரவும். ராகுல் அண்ட் கோ கூடங்குளம் அணியின் கேப்டன் விழா மேடைக்கு அருகில் வரவும்.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற தூலம் வளரும் தொழிலதிபரான மாமா யு ராஜா பூனே தொழிலதிபர் மற்றும் வள்ளி வாட்டர் சப்ளை மாமா சுருளைக்கண்ணு மற்றும் தூலம் தொழிலதிபர்.
Kovai bats இரண்டு, Kannankulam பத்து.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஐஎஸ்சி திசைநுரை துர்கா வி எஸ் சீவலப்பேரி பத்து வெற்றி புள்ளிகளும் கோவை பேட்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாமாவை நாளைக்கிறங்க. இப்போட்டிற்கு உயர்திரு பி பி எஸ் பாலு தொழிலதிபர் என்ஜிஓ காலனி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் நம் முன்னே வருகை தர இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மைதான மேட் அன்பளிப்பு வழங்கிய உயர்திரு டி இஸ்ரவேல் அவர்கள் ஆகிய அருமையாக மடக்கி பிடித்தனர். kannankulam அணி இந்த அணியை பற்றி சொல்லல, அவரோட ரசிகர் நானு.
புள்ளிகள்
அவரோட ரசிகருங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனா நான் குறிப்பிட்டு சொல்லுவேன்.
பதினொன்று.
விஜின் தங்கத்து அவர்கள் ப்ரோ கபடியில மிக சிறப்பாக விளையாடிய பிளேயர்.
விஜய் பத்தி சொல்லல. இப்போது அவரு என்னோட தனிப்பட்ட முறையில நன்றியும் panankulam பறக்கும்படை மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். kannankulam அணியில் பாபு பாபு அண்ணன் அவரும் ஒரு பிளேயர். அவரோட சிறப்பாக இந்த ஆடுகளத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. Jersey number five jersey number five Babu. Kannankulam அணியின் இன்னும் ஒரு நட்சத்திர ஆட்டக்காரர், அதாவது கூடல் ராகுல் என்கோ அணியின் கோச். இப்போது govai govai பாக்ஸ் அணியின் வேற மாதிரி பார்த்துருக்கேனா, மிக சிறப்புன்னு அவங்க ஆட்டம். ஆனா நீங்க இன்னும் கிரவுண்ட்ல இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். வேடிக்கை தான் பார்த்துருக்கீங்க, ரிட்டையர்ட் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னண்ணே? சரி.
பதினைந்து இருபத்தி ஒன்று.
இப்போட்டிற்கு சிறப்பு விருந்தினராகவும் இப்போட்டிற்கான முதல் பரிசு வழங்கிய ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிய உயர்திரு பி ஜேம்ஸ் விவேக் அதிபர் லயோலா பப்ளிகேஷன்ஸ் திருநெல்வேலி மற்றும் பி பி எஸ் பாலு தொழிலதிபர் என்ஜிஓ காலனி திருநெல்வேலி.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஐஎஸ்சி திசையன்விளை மற்றும் துர்கா வி எஸ்
Kannankulam அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆடுகளத்தில் அடுத்த ஆட்டம் ஐஎஃப்சி திசையன்விளை மற்றும் விஎஸ் துர்கா சீவலப்பேரி.
பதினெட்டு இருபத்தி நான்கு இன் ஃபேவர் ஆஃப் Kannankulam. பதினெட்டு இருபத்தி நான்கு.
இப்போட்டிற்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் அதிபர் லயோலா பப்ளிகேஷன்ஸ் மற்றும் உயர்திரு பி பி எஸ் பாலு தொழிலதிபர் என்ஜிஓ காலனி இதோ வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை panankulam பறக்கும்படை மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக. V S Durga Seevalaperi, I S C Thisanvilai, V S Durga Seevalaperi ஆகிய அணிகள் உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கான இறுதி அழைப்பாகும்.
Kannankulam முப்பத்தி ஆறு, Kovai பேட்ஸ் இருபது.
V S Durga Seevalaperi, I S C Thisanvilai.
Kovai bats இருபத்தி நான்கு, Kannankulam முப்பத்தி ஆறு. Kovai bats இருபத்தி ஏழு, Kannankulam முப்பத்தி ஏழு. அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரவும். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Third right.
இந்த விளையாட்டு போட்டிக்கு
Kovai bats முப்பது, Kannankulam நாற்பத்தி ஒன்னு.
சிறந்த ஆட்டக்காரருக்கான ஏ கே போஸ் பாண்டியன் அவர்களை வருக வருக என panankulam பறக்கும் படை ஊர் பொதுமக்கள் சார்பாக வரவேற்கிறோம். ஃபைனல் முடிந்த பிறகு கராத்தே முத்து.
இப்போட்டிற்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் மைதான மேட்டு மைதானத்துக்கு வர இருக்கின்றார். ஐஎஸ்சி திசைவிலை ஐஎஸ்சி திசைவிலை துர்கா விஎஸ் உடனடியாக அருகம் வரும்.
விளையாட்டு முடிந்து விட்டது. உடனடியாக ஐஎஸ்சி திசைவிலை வி எஸ் துர்கா ஆடுகளம் வரும். ஐஎஸ்சி திசைவிலை வி எஸ் துர்கா உடனடியாக ஆடுகளம் வரும். அண்ணன் முத்து.